விஜய் டிவில ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியல்ல ஹீரோக்கு தங்கச்சி பிரியா கேரக்டர்ல நடிச்சவங்க தான் பிரியா மஞ்சுநாதன். இவங்க ஒரு சீரியல் நடிகை மட்டும் கிடையாது, மிகப்பெரிய டான்சரும் கூட. அது மட்டும் இல்லாம இவங்க ஆங்கராவும் பல ஷோக்களை நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில போன வருஷம் இவங்க லவ் பண்ணவங்களை ரெண்டு வீட்டாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிடாம ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஒரு சில சீரியல் பிரபலங்களை மட்டும் கூப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில பிரியா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அந்த போட்டோல பிரியா கன்சீவா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோவை தான் போட்டிருக்காங்க. இது மூலமா இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு குழந்தை பிறக்க போதுங்கிற சந்தோஷமான விஷயத்த போட்டோ மூலியமா பிரியா ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த போட்டோவை பார்த்த மத்த ரசிகர்கள் மற்றும் மத்த பிரபலங்கள் அவங்களோட வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னோட நகைச்சுவை கதாபாத்திரத்துல நாயகனா தமிழ் சினிமால கலக்கியவர் தான் ஆக்டர் பாண்டியராஜன். இப்போ டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர்னு நடிப்பையும் தாண்டி பிற திரைத்துறை பணியில ரொம்ப பிஸியா இருக்கிற இவரு அப்பப்போ சில சிறப்பு தோற்றத்துல மட்டும் நடிச்சிட்டு வராரு. கூடிய சீக்கிரத்துல திரைக்கு வர இருக்கிற நட்பே துணை படத்துல இவரோட போட்டோஸ் ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. வழக்கத்துக்கு மாறா உடல் ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப வயதான தோற்றத்துல இருக்கிற இவரை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பாண்டியராஜோட உடல் நலத்தை பத்தி விசாரிச்சுட்டும் வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் டிவில ஒளிபரப்பாகிற ஒரு சில சீரியல்கள் நல்ல வரவேற்பை கிடைச்சிட்டு வருது. அதுல ஒண்ணுதான் கடைக்குட்டி சிங்கம். இதுக்கு முன்னாடி பகல் நிலவு சீரியல்ல ஜோடியா நடிச்சிட்டு வந்தவங்க தான் அசீம் அண்ட் சிவானி. இவங்க ரெண்டு பேரும் தான் கடைக்குட்டி சிங்கம் சீரியல்ல நடிச்சிட்டு வராங்க. இந்த நாடகம் ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல, இந்த சீரியலோட நடிகை சிவானி சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு நியூஸ் வந்திருக்கு. இதுல அவங்களே விருப்பப்பட்டு போயிட்டாங்களா இல்ல யாராச்சும் சூழ்ச்சினால வெளியே போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு எந்த தகவலும் வெளிவரல. சிவானிக்கு விஜய் டிவில ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருக்கு. இந்த சீரியலை விட்டு போனனால இப்போ இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப பெரிய ஏமாற்றத்துல இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, ஜேம்ஸ் பாண்ட் படத்துல நடிக்கிற நடிகை நடிகருக்கு உலகம் ஃபுல்லாமே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த நிலையில ஜேம்ஸ் பாண்ட் படத்துல நடிச்சவங்க தான் தன்யா மலர். இந்த படத்துக்கு அப்புறம் பெரிய படங்களை நடிக்கவே கிடையாது. ப்ரொடியூசர் எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டு அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது பிடிக்காம சினிமா விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் நிறைய டிவி ஷோஸ்ல எல்லாம் கூட நடிச்சிருக்காங்க. இப்ப வயது முதிர்வு காரணமா அதுல பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை எடுத்து இப்ப இறந்துட்டாங்கன்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.